Lord. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். சங்கீதம் 91:11 இந்த இப்படி அற்புதமான ஒரு வாசனம் சொல்லுகிறது. உங்களை காக்கும்படி உங்களுடைய வழிகளில் எல்லாம் உங்களுக்காக அவர் ஒரு தூதனை கட்டளையிடுவாராம். உங்களுடைய வேதனைகள்ல, உங்களுடைய கவலைகள்ல, உங்களுடைய கண்ணீர்கள்ல உங்களை விடுவிப்பதற்காக, உங்களை தப்புவிப்பதற்காக, உங்களுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தாங்கி செல்வதற்காக உங்களுக்காக ஒரு தூதனை அவர் கட்டளையிடுவாராம். நீங்க எவ்வளவு வேதனையா இருந்தாலும், எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு கவலையா இருந்தாலும், கண்ணீரா இருந்தாலும் இயேசு உங்களை பார்க்கிறார் என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக ஒரு தூதனை அவர் அனுப்பி இருக்கிறார். அவர் எந்த நேரத்திலையும் ஒரு உதவி செய்வார் என்பதை நீங்க ஒருபோதும் நீங்க விட்டு விடாதபடிக்கு அவரை நம்பி நீங்க கூப்பிடும் போது நிச்சயமாய் ஒரு தூதனை அவர் உங்களுக்கு அனுப்புவார். உங்களுடைய இக்கட்டுகளிலிருந்து அவர் உங்களை தப்புவிப்பார். உங்கள் பாதம் கல்லில் இடராத உங்களுடைய வேதனைகளிலிருந்து, இருந்து, உங்களுடைய கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டு பண்ணுவார். God bless.